கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்டுக்கொள்ளலாம். பிரசாந்த் வணக்கம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அதாவது 11 கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்கள்.
பிரகாஷ், பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த கோரியும் அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிட நிரப்புவது உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்ட தலைநகர்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த காலங்களில் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் மீண்டும் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி இன்று மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஒன்று திரட்டிய ஜாக்டோ ஜியோ அமைப்பின் 500க்கும் மேற்பட்டோர் இந்த 11 அம்சங்களை கோரிக்கை வலியுறுத்தி அரசு இந்த எங்களுக்கு வலியுறுத்திய அந்த ஒரு வாக்குறுதி அளித்த அடிப்படையில உடனடியாக எங்களுக்கு இந்த 11 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். கூடிய விரைவில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் உதவியாக எங்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் தொடர்ந்து தொடர் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி தற்போது கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தற்போது ஆர்ப்பாட்டம் ஈடுபட்ட அடிப்படையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு தற்போது அவருடைய பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பேச்சுவார்த்தை உடன்படாத நிலையில் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதால் அவர்களை கைது செய்து பணி நடைபெற்று வருகிறது. பிரகாஷ்,
இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரசாந்த்.